Please subscribe Sadhguru Sai Creations.
ரீசெண்டாக தான் எனக்கு வந்து முகம் டல்லாக இருக்குது, இல்லை கண்களை சுற்றி கருவளையம் இருக்குது, கழுத்தை சுற்றி நமக்கு கருவளையம் இருக்குது. இது வந்து அக்கந்தோசிஸ் நைக்ரிகன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன். நமக்கு கழுத்தை சுற்றியோ இல்லை நெற்றி பகுதியிலோ மூக்கு ஓரங்களில் நமக்கு வந்து திடீர்னு கருமை நிறம் அந்த மாதிரி இருக்கும். நம்ம குடல் பகுதியில் அந்த அப்சார்ப்ஷனை வந்து கரெக்டாக செய்யும். ஏன்னா ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒரு மெடிசன் நம்ம எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது சரி பண்ணணும்னா நம்ம சாப்பிட்ற உணவாகட்டும் மருந்தாகட்டும் நம்மளோட பிளட்ல கலந்தால் மட்டும்தான் ஸோ ஒவ்வொரு செல்களுக்குமே உடலில் வந்து போய் சேரும். நம்ம உடலில் முதல்ல வந்து சாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏழு உடற் தாதுக்களில் சாரம் அப்படின்னு சொல்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருந்து அந்த சத்துக்களை தான் சாரம் சொல்கிறோம். இதுதான் அடுத்து செந்நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு வந்து செந்நீர் அப்படின்னு சொல்கிற பிளட்டாக நமக்கு மாறுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சருமம் பொலிவாக இருக்கணும். நம்ம உடலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா நமக்கு சருமத்தில் அது தெரியும். பார்த்தோம்னா முகம் வந்து ஒரு பொலிவே இல்லாத மாதிரி ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ரீசெண்டாக தான் எனக்கு வந்து முகம் டல்லாக இருக்குது, இல்லை கண்களை சுற்றி கருவளையம் இருக்குது, கழுத்தை சுற்றி நமக்கு கருவளையம் இருக்குது. இது வந்து அக்கந்தோசிஸ் நைக்ரிகன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன். நமக்கு கழுத்தை சுற்றியோ இல்லை நெற்றி பகுதியிலோ மூக்கு ஓரங்களில் நமக்கு வந்து திடீர்னு கருமை நிறம் அந்த மாதிரி இருக்கும். நாளடைவில் இது என்னென்னா டக்குன்னு உட முகம் முழுவதுமே ஒரு டேர்ன் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி உடலில் அங்கங்கே வாட்ஸ், அதாவது மருக்கள் நிறைய பேருக்கு வரும். ஸோ இது எல்லாமே என்னென்னா நம்ம பாடியில் டாக்ஸின்ஸ் நிறைய இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் நம்ம சருமத்தில் இந்த பிரச்சனைகள் வருது. பொதுவாக நம்ம சருமத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா நம்ம உடல் உள் உறுப்புகளில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் நமக்கு சருமத்தில் தெரியும். இதே மாதிரி தான் நிறைய ஹேர் ஃபால் ஆகுதுங்க, முடி வந்து எளிதில் உடையிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இல்லைன்னா நகங்கள் உடையுது. ஏன்னா இது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நகங்கள் வந்து எனக்கு நார்மலாகவே இல்லை, ஏதாவது லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலும் உடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் இருந்தால் அப்படி இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னென்னா, நான் உணவெல்லாம் நல்லா தாங்க சாப்பிட்றேன், நிறைய தான் சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு உடல் எடை அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகலை, ரொம்ப அண்டர் வெயிட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு ரீசன் உடலில் அதிகமான உஷ்ணம் இருந்தால் இருக்கும். இல்லைன்னா நம்ம குடல் பகுதியில் நிறைய டாக்ஸின்ஸ் இருந்து சரியாக அப்சார்ப்ஷன், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சரியாக அப்சார்ப்ஷன் ஆகலைன்னா அப்படி இருக்கும். நம்ம உடலில் முதல்ல வந்து சாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏழு உடற் தாதுக்களில் சாரம் அப்படின்னு சொல்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருந்து அந்த சத்துக்களை தான் சாரம் சொல்கிறோம். இதுதான் அடுத்து செந்நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு வந்து செந்நீர் அப்படின்னு சொல்கிற பிளட்டாக நமக்கு மாறுது. அப்போது இந்த அப்சார்ப்ஷன் சரியாக இல்லைன்னாலும் நமக்கு உடலில் சரியான உடல் எடை இல்லாமலோ, எப்பவுமே ஒரு சோர்வாக இருக்கிறது, சாப்பிட்ற உணவுக்கு ஏற்ற மாதிரியான உடல் எடை கிடையாது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து ரத்த சோகை ஏற்படுறது, பெண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை, மூட்டுக்களில் அதிகமான வலி ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அப்போது பொதுவாக நம்ம தோல் பகுதியில் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா, சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வரும்பொழுது அதை பொலிவாக மாற்றணும் அப்படின்னா எக்ஸ்டர்னலாக நம்ம எவ்வளோ medicines நம்ம வந்து க்ரீம் யூஸ் பண்ணுவோம், இல்லை ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இன்டர்னலாக உள்ளுக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய மருந்துகள், ஸோ உள்ளே இருக்கக்கூடிய நம்ம ஆர்கன்ஸில் ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணால் மட்டும்தான் சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகுது. அப்போது ஈஸியாக இதற்கு ஒரு மெடிசன், இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் நம்ம தொடர்ந்து பயன்படுத்தினாவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய, அதாவது லிவர்லேருந்து, ஸ்ப்ளீன்லேருந்து, முக்கியமாக இந்த குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடல் வந்து நார்மலாக இருக்கிறதுக்கு, ஸ்கின் வந்து பொலிவாக இருக்கிறதுக்கும், நம்ம டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கும் இது நமக்கு யூஸ் ஆகுது. ஸோ இதில் என்னென்ன மூலிகைகள் நமக்கு சேருது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நெல்லிக்காய். நெல்லிக்காய் உலர்ந்து இருக்கக்கூடியது தான் நம்ம நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். நெல்லி முள்ளி நமக்கு தேவைப்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமாக கடுக்காய் தோல் நமக்கு தேவைப்படும். கடுக்காய் தோலும் ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான். நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை மொத்தமாக வெளியேற்றுவதற்கு நமக்கு பயன்படுது. இதனோட என்ன சேருதுன்னா நீர்முள்ளி விதைகள் இதுக்கு தேவைப்படும். நீர்முள்ளி விதைகள் இதனோட சேர்த்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக மாசிக்காய். மாசிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை, இதுவும் இதனோட சேர்த்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அக்ரஹாரம். அக்ரஹாரம் சொல்கிற மூலிகை கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். ஆனால் இதனோட பலன் சொல்லும்பொழுது நம்ம உடல் உள்ளுறுப்புகளில் சரி, நிறைய பேருக்கு இந்த ஃபெலோப்பியன் டியூப் பிளாக்கேஜ் இருக்கும். ஸோ கர்ப்பப்பை பகுதியில் ஃபெலோப்பியன் டியூப் பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா அதை சரி செய்கிறதுக்கு முக்கியமான மூலிகைகளில் இந்த மூலிகையும் ஒன்று, அக்ரஹாரமும் ஒன்று. இதனோட பார்த்தோம்னா நாவல் பட்டை, நாவல் மரத்தோட பட்டை, இது வந்து பொடியாக நமக்கு மருந்து நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். அதை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மூலிகை எல்லாமே ஒன்று சேர்த்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது முக்கியமாக என்ன பண்ணுதுன்னா நம்ம குடல் பகுதியில் அந்த அப்சார்ப்ஷனை வந்து கரெக்டாக செய்யும். ஏன்னா ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒரு மெடிசன் நம்ம எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது சரி பண்ணணும்னா நம்ம சாப்பிட்ற உணவாகட்டும் மருந்தாகட்டும் நம்மளோட பிளட்டில் கலந்தால் மட்டும்தான் ஸோ ஒவ்வொரு செல்களுக்குமே உடலில் வந்து போய் சேரும். அப்போ ஸ்டார்டிங்லேயே நமக்கு குடல் பகுதியில் இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியாக அப்சார்ப்ஷன் நடக்காது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு தான் இந்த குடிநீர், இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கிறோம். இதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலை இரவு ரெண்டு வேளை குடிக்கணும். இப்போது நமக்கு ஒரு சிலருக்கு தோல் பகுதியில் ரொம்ப அரிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது ஏதாவது காற்று பட்டாலோ டஸ்ட்டு பட்டாலோ கொஞ்சம் டென்ஷன் ஆனால் கூட முகத்தில் அப்படியே செவந்து போய் தடிப்பு தடிப்பாக வருதுன்னு சொல்லுவாங்க, அர்டிகேரியா ரேஷஸ். அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த கஷாயத்தை குடிக்கலாம். ஏன்னா இதனோட நம்ம வந்து ஒரு ரெண்டே ரெண்டு வெற்றிலை மட்டும் சேர்த்து குடித்தா போதும். ஸோ வெற்றிலை மட்டும் அந்த கஷாயம் கொதிக்கும் போது அதில் ஒரு ரெண்டு வெத்தலையை பிச்சு போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை நம்ம குடிக்கலாம். ஸோ இது எப்படி செய்யணும்னா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் வடிகட்டிடணும். ஸோ இதை வந்து காலை இரவு ரெண்டு வேளையும் உணவு எடுப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி குடிக்கணும். ஸோ இது குடிக்கும்போது நம்ம உடலில், அதாவது ஜாயின்ஸில் கூட நிறைய பேருக்கு டாக்ஸின்ஸ் இருக்கும். அதாவது மூட்டுக்களில் மூட்டுகளில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு சைனவல் ஃப்ளூயிட் ட்ரைனஸ் இருக்கும், அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு பயன்படுது. ஸோ இதே மாதிரி நம்ம ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாட்கள் தொடர்ந்து குடிக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்கள்லையும் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேறுது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த கஷாயம் குடிச்சிட்டு இருக்கக்கூடிய பீரியடில் அந்த டைமில் நம்ம சில டயட் ஃபாலோ பண்ணணும். என்னென்னா அவுட் சைட் ஃபுட் சாப்பிடாம நான்வெஜ், ஸோ அசைவ உணவுகளை நம்ம தவிர்த்துட்டோம்னா அந்த டைமில் இந்த மெடிசன் வந்து நமக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ இந்த டயட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம அவுட் சைட் ஃபுட் சாப்பிடாம, ஸோ நான் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும். இரவு சரியான உறக்கம், வாரம் இரண்டு முறை எண்ணெய் குளியல். ஸோ இந்த மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். மதிய நேரத்தில் கொஞ்சமாக மோர் குடிக்கணும். ஸோ இதை ஃபாலோ பண்ணும்போது உடல் வந்து உஷ்ணமாகாமலோ ச சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு மோரில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயம் சேர்த்து மதிய நேரத்தில் குடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி டயட் ஒரு இருபது நாளுக்கு நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த கஷாயமும் குடிச்சிட்டு வந்தோம்னா சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள், ஸ்கின் வந்து ரொம்ப பொலிவாக இல்லாமல் இருக்குது, நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது, இதை நான் கிளென்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கஷாயம் மட்டுமே போதும். ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்ம உடலில் மற்றும் உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.